ஹலோ நண்பா, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து இப்போ நிறைய பேர் வந்து காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க, சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா army இருக்கட்டும், அக்னிபாத்தா இருக்கட்டும், டெரிட்டரி army இருக்கட்டும், அடுத்து பிசி கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனாக இருக்கட்டும், அடுத்து SSC GD இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நிறைய பேர் நல்லா படிக்கிறாங்க, நல்லா எக்ஸாம்லாம் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறாங்க. ஆனால் ஃபிசிக்கலில் வந்து விட்டுறாங்க, சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எஸ்ஐ கான்ஸ்டபிள் அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 400 மீட்டர் வந்து 70 செகண்ட்ஸில் ஓடினா தான் உங்களுக்கு டபுள் ஸ்டார், சரிங்களா? 80 செகண்ட்ஸில் ஓடினா தான் உங்களுக்கு சிங்கிள் ஸ்டார். அப்படிங்கும்போது உங்களால் 80 செகண்ட்ஸுக்குள்ள கூட வர முடியல, சரிங்களா? அது மாதிரி SSC GD எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 5 கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு வந்து 24 மினிட்ஸில் ஓடணும். அது வந்து எக்ஸாம்லலாம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் 120 மார்க்ஸ் வச்சிருந்தாரு. ஆனால் அவருக்கு வந்து ஃபிசிக்கல் கிளியர் பண்ண முடியல, சரிங்களா? அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. 24 மினிட்ஸில் 5 கிலோமீட்டர் ஓட முடியல. அதுக்கடுத்து 1600 மீட்டர் நீங்கள் army போகிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களால் 5:30 கிலோ ஓடினா தான் உங்களுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் பேட்ச் வருவீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு 5:30 மினிட்ஸில் உங்களால் போக முடியல. அதுக்கு வந்து காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ், சரிங்களா? ப்ராக்டிஸ் மேக்ஸ் எ பெர்ஃபெக்ட் மேனுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ப்ராக்டிஸ் வந்து பண்ணாமல் ரிசல்ட் கிடைக்காது, சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்போவே நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஃபிசிக்கல் வந்து எப்படின்னா நம்ம வந்து எக்ஸாம் வந்து ஒரே மனநிலையாக உட்காந்தா ஒரு நாள் ஃபுல்லாக படிச்சிடலாம். ஆனால் ஃபிசிக்கல் வந்து அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு 1 hours to 2 hours maximum practice பண்ணலாம். அதுக்கு மேலே ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லா படியும் அதுக்கு வந்து அடாப்ட் ஆகாது. அதுக்கு மேலே ஹெவி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒரு சிலருக்கு இன்ஜுரி ஆயிரும், சரிங்களா? அது ரிலேட்டடாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ப்ராப்பராக நம்ம போனால் எந்த ஒரு தடையும் நமக்கு வராது. நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம பாட்டுக்கு சும்மா கிரவுண்டுக்கு போனோம், ஸ்பீட் ஒர்க் பண்ணோம், வார்ம் அப் பண்ணாமல் ஒர்க் அவுட் பண்ணோம், ABC drills பண்ணாமல் ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா கல்லு குத்தும், முள்ளும் குத்தும், சரிங்களா? நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணால் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வராது, சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் ஒரு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிப்பரேட்டிவ் ட்ரைனிங், அதுக்கடுத்து ப்ரீ காம்படேட்டிவ் ட்ரைனிங், அதுக்கடுத்து காம்படேட்டிவ் ட்ரைனிங், அதுக்கடுத்து டிரான்சிஷன் ட்ரைனிங். இதான் ஃபார்மேட், சரிங்களா? ப்ரிப்பரேட்டிவ் பீரியட்னு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும், சரிங்களா? ஒரு சிலர் எல்லாத்துக்கும் வந்து பாடி கண்டிஷன் வந்து ஒரே மாதிரி இருக்காது, சரிங்களா? இப்போ நான் 50 kg இருப்பேன், என் ஃப்ரெண்டு 70 kg இருப்பான், அவன் ஃப்ரெண்டு 90 kg இருப்பான், என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு 40 kg இருப்பான். அதே மாதிரி பாடி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தர் பாடி உடம்பு வாக்குக்கு தகுந்த மாதிரி அவங்க பாடி வந்து அடாப்ட் ஆகும், சரிங்களா? அதனால் எல்லாரும் ஒரே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, எல்லாரும் ஒரே மாதிரி பாடியும் செட் ஆகாது, சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து எடுத்தோடனே ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணால் அது செட் ஆயிரும், ஒரு சிலருக்கு ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணால் இன்ஜுரி ஆயிரும். இதுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நார்மலாக ரெடி ஆகணும். எடுத்த உடனே ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணாமல் வாக்கிங்கு, ஜாக்கிங்கு, ரன்னிங்கு, சரியா? அதாவது வந்து ஒரு ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ஒர்க் அவுட் ஸ்கெடியூல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அது நம்ம பாடிக்கு வந்து நார்மலாக அடாப்ட் ஆகிறதுக்கு 3 வீக்ஸ் ஆகும், நம்ம உடம்பு வந்து அதை ஏற்றுக்கொள்வதுக்கு, சரிங்களா? அப்போ நீங்கள் நார்மலாக ஒரு கம்பெனிக்கு போகிறீங்க, திடீர்னு நீங்கள் கிரவுண்டில் போய் ஒரு 10 கிலோமீட்டர் ஓடுனா உங்கள் கால்லாம் டயர்ட் ஆயிரும், மசில்ஸ்லாம் டைட் ஆயிரும், இன்ஜுரி வரது கூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் இப்போ 1 கிலோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், 2 கிலோமீட்டர் ஓடலாம். அப்படி ஸ்லோவாக ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கடுத்து நம்ம பெர்ஃபார்மன்ஸை ஸ்பீட் ஒர்க் அவுட் மூலமாக இம்ப்ரூவ் பண்ணலாம், சரிங்களா? அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி வந்து செட் பண்ணணும். அப்பர் பாடி, லோயர் பாடி, அதாவது நம்ம ரன்னிங் ஓடுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணணும். Fitness work out, cardio work out, சரிங்களா? அதுக்கடுத்து லெக்குக்கெலாம் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா லெக்குக்கு ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணணும். ஹேண்டுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னா ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கடுத்து ஓடும்போது சொல்ல ஒரு சிலருக்குலாம் ஸ்டொமக் பெயின் வரும். அதுக்கு வந்து நம்ம கோர் வந்து நம்ம ஒரு லாங் டிஸ்டன்ஸ், இப்போ நீங்கள் 5 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க, 1600 மீட்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு கோர் தான் ரொம்ப முக்கியம். அது மாதிரி நம்ம கோர் ஒர்க் அவுட் பண்ணி நம்ம கோரை வந்து அப்டமன்லாம் பண்ணி நம்ம கோரை வந்து செட் பண்ணோம், நம்ம ஸ்டொமக்கை வந்து செட் பண்ணுறோம். இப்படி உங்கள் ஃபுல் பாடியை செட் பண்ணுறதுக்கே மினிமம் 3 வீக்ஸ் ஆகும், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ்னால் என்ன, ஹெவி லோடு, சரிங்களா? இப்போ நீங்கள் 1600 மீட்டர் ஓட்டிங்க அப்படின்னா ஒரு 3 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் வரை ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் 5 கிலோமீட்டர் SSCGD ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு 7 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு 2-3 வீக்ஸில் நீங்கள் அந்த மாதிரி லோடு ஏற்றி உங்கள் பாடி வந்து நல்லா செட் ஆயிரும். அதுக்கடுத்து நீங்கள் ஸ்பீட் ஒர்க் அவுட். ஸ்பீட் ஒர்க் அவுட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஆஃப் ஒர்க் அவுட். இப்போ நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ் ஓட்டிங்கன்னா அது வந்து load of work out. Speed work out பண்ணுறீங்க, இப்போ 400 ரிப்பிடேஷன் பண்ணுறீங்க, 1000 ரிப்பிடேஷன் பண்ணுறீங்க, 200 ரிப்பிடேஷன் பண்ணுறீங்க, அது வந்து குவாலிட்டி ஆஃப் ஒர்க் அவுட் தரமாக இருக்கும். நீங்கள் 1200 மீட்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் இருக்கும், சரி? அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன டைமிங் ஒன்றாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா proper work out, ABC drills, warm up, warm down, எப்பப்போ நீங்கள் diet, pre work out, post work out, தண்ணி நல்லா குடிக்கணும், நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த இன்ஜுரியும் வராது. நானாக இந்த அளவுக்கு ஓடினேன், சரியா? நானாக அந்த அளவுக்கு டைமிங் ஓடினேன், அந்த அளவுக்கு நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடலாம், சரிங்களா? அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் SSCGD apply பண்ணியிருக்கலாம். இப்போ 2025இல் நிறைய SI exams வருது, PC exams வருது. அதுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ண போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா இப்போவே லைட்டாக வார்ம் அப் பண்ணி லைட்டாக ஒர்க் அவுட்டை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய அப்லோட்ஸ் வீடியோ பண்ணலாம். நீங்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் சேரணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் லிங்க்கு கீழே மென்ஷன் பண்ணுறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவு ஒரு சில சப்போர்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு வர்றேன். அதுக்கடுத்து ஆன்லைன் ட்ரைனிங்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பும் ஜாயின் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் லிங்க்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.